எப்பா நல்ல வெயில், காய போட்டுற வேண்டியதான் அம்புட்டையும் தலைவாணி எல்லாம். பிள்ளைங்களா இதுங்க இம்புட்டு தண்ணியை ஊற்றி வைக்கவும் பெரட்டி வைக்கவும். சரி கூலிங்லையாவது திறந்து விடுவோம். 2 நாளாக பாவம் அதுங்களும் தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் கிடக்கும். அரிசி இல்லையா அதில் போய் வீட்டுக்குள்ளே தான் எடுத்துட்டு வரணும். அரிசி பறந்துக்கிட்டு தான் வருவீங்க, திறந்து விட மாட்டேன். வா இரு இரு, அரிசி எடுத்துட்டு வரேன், பக்கத்துல வராத. இந்த ஏய் இதுதான் படுற ராவடி அடிக்கும். அரிசி எங்க கிடக்கு? இந்த சப்பட்டா பழம் ஒண்ணு கிடக்காது தின்னு. ஏய் இந்தா இந்த buck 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 buck. இந்தா விளங்காத முகரம் எந்திரிச்சிருச்சுல்ல. பக் பக் அந்த அது இதுங்களுக்கு எதை போட்டாலும் திண்டா தின்னு. நல்லா இருக்கு. மூஞ்சி அடியே வச்சுக்க. உன்னை பார்த்தாலே கல்ல எடுத்து அடிக்கணும். இது முகரை மூஞ்சி பாரு, எந்திரிச்சிட்டில. என்கிட்ட மொத்து போடுற ஜென்மம் தானே நீனு. அப்புறம் அதுவும் அங்கிட்ட போய் தொலைங்க, வந்து தொலைங்க. என்னய்யா என்ன என்ன எவன் நினப்புலையா அப்படி படுத்திருக்கு? இன்னும் இந்த ட்ரெஸ் இந்த மாலையை நீ அவுக்கல, கவர்ல மாலை போட்டுட்டு திரியிற நீ எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு திரியிற. மூஞ்சி முகரையும் பாரு, முகரைய இப்ப அவுத்து அரைஞ்சிட்டு போய் டவுசரை மாத்திட்டு வாயா. எதுக்கு மூஞ்சி இப்படி வச்சுக்கிற? நைட்டெல்லாம் என்ன புடிச்சுக்கிட்டே தூங்கின போல.
எதை?
மாலைய மூதேவி, மாலைய முகரைய பாரு. இது
ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சாதான் அமுச்சு விட்ருக்கலாம். ஆ ஆமாம்.
எதுக்கு அவளையா இருந்தா மட்டும் கொண்டாடிடுவியாக்கும். நைட்டு முகரைய பாரு, எத்தனை ஃபர்ஸ்ட் நைட்டியா கொண்டாடி ஒவ்வொருத்தவியா கட்டிட்டு வர, ஒவ்வொருத்தவிட்டியா மொத்து படுற மூஞ்சி.
இல்லைம்மா, நான் என்ன இங்கே பாரு, இங்கே பாரு, என் பாவம் சத்தியமாக உன்னை சும்மாவே விடாது.
உன்னுடைய ஆதங்கத்தை சொல்லு, கோழி மேயிற வரைக்கும் சொல்லு சொல்லு கே.
நைட்
ஏன் வவுறு எறிஞ்சு சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்ட. பொம்பளை பாவம் பொல்லாததுன்னு.
கல்யாணம் பண்ணதை உன்னால தாண்டி.
என்ன என்ன எகுற, என்ன அடி எதுக்கு கல்யாணம் பண்ண?
ஆமாம், கல்யாணம் பண்ணதை உன்னால தான் நான். நீ தானே சொன்ன, ஏங்க என்னால் துணி துவைக்கவே முடியல, கையெல்லாம் வலிக்குதுன்ன. ஏங்க குனிஞ்சு கூட்டவே முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குதுன்ன. ஏங்க சமைக்கவே முடியல, எனக்கு கை காலெல்லாம் வேர்த்து போகுதுன்னு சொன்னேன். அதுக்கு ஒரு துணையாக இருக்கட்டுமேன்னு சொல்லி தான் அந்த ஆண்டியை அழகாக கூப்பிட்டு வந்தேன். அது சமைச்சிருந்தா நீ பேசாமல் தூங்கியிருக்கலாம்ல, அது துவைச்சிருந்தா நீ பேசாமல் உட்காந்துருக்கலாம்ல, அது கூட்டியிருந்தா பேசாமல் நீ உட்காந்துருக்கலாம்ல.
ஆண்டி
உனக்காக நம்ம எல்லாமே செய்கிறேன்.
எனக்கு வேலை பாக்குறவள கூட்டம் வந்தாலும் பரவாயில்ல, நாடு மாறி முண்டைய கூட்டம் வந்து அவ இப்படி இப்படி அளப்பதான் லாயக்கு.
ஏம்மா புது பொண்ணு அப்படிதாம்மா இருப்பா.
என்ன புது பொண்ணு கிழட்டு முண்டை, அவளுக்கு இன்னும் அவ என் வயசுல ஒரு பேத்தி இருக்கும். கிழட்டு முண்டைய கட்டிட்டு வா.
அச்சோ, அவளுக்கு கல்யாணமே ஆகலம்மா, பிரஸ்டீஜ் தாம்மா அது.
நீ பிரஸ் பீஸா? நீ பிரஸ் பீஸா?
இங்க பாரு, பேசிட்டு இருக்கப்ப அடிக்கிற வேலை வச்சுக்கின்னு அவள் தான் உனக்கு மரியாதை.
கேட்கறாத, கை நீட்டாத, கை நீட்டாத, பொம்பளைய கை நீட்டி பேசாத.
நான் அவள் லாபத்திலே பாரு எதையுமே கழட்டாம உட்காந்துருக்கேன். இந்த மாலை எங்க பாரு, எங்க பாரு, மானத்தை ஆகாதுமா, விடுமா, ஓட்ட
இந்த கலட்டிடுறேன், நான் கலட்டிடுறேன், கலட்டிடுறேன். என்னைக்கு உனக்கு அதெல்லாம் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து உனக்கு இருக்கு.
விடுமா விடுமா.
உதுத்துட்டியே உதுத்துட்டியே, அவரு அவுத்துரு.
பாவம் என் செல்ல குட்டி எங்க இருக்கானே தெரியல, எங்க தெரிஞ்சிட்டு இருக்கான்னு தெரியல.
ஓ
அவளுக்கு எவ்வளவு ஏக்கம் இருக்கும்.
ஏன் அவளுக்கு இருக்கும், உனக்கு இருக்கலாமா? உனக்கு என்ன ஆடி அடங்குன வயசுல
என்ன ஆடு எங்க எனக்கு என்ன 80 வயசு ஆகுது. இப்போ விட்டா இப்போ கூட 50 பிள்ளைய பெற்று எடுக்கிற அளவுக்கு என்கிட்ட சக்தி இருக்கு. என்ன
சொல்லிக்க வேண்டியதுதான். மொச பிடிக்கிறனா மூஞ்சிய பார்த்தா தெரியாது.
சும்மா நிறுத்திட்டு இந்த டைலாக்கே நீ பேசியிருக்க, உடனே பிடிக்கல, அதனால தானே ரெண்டாவது கல்யாணம் பண்ண. இப்போ என்ன இப்போ ஓ மூஞ்சி வாயை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
என்ன ஏன் பிடிக்கல? என்ன என்ன
வாயை அது வண்ணான் ஜால் மாதிரி இருக்கு.
ஏன் உங்க மூக்கு வாயெல்லாம் ரொம்ப அழகா.
எனக்குலாம் என்னைய பார்த்தானே இத்தனை பேர் வராங்க. ஒன்று 50 கல்யாணம் பண்ண வேண்டிய, நான் 50 கல்யாணம் பண்ண வேண்டிய என்னது
நான் 50 நான் பண்ணட்டா? 50ன்னா 50, 5 கல்யாணம் நான் பண்ணட்டா பாஞ்சாலி மாதிரி?
ஒன்னே வண்டி கல்யாணம் பண்ணுமா? நல்லா வாயில வருது.
ஒன்ன ஓ மூக்கும் வயிறை பார்த்தே ஒருத்த கல்யாணம் பண்றப்ப ஏன் வாயி ஏன் நான் கல்யாணம் பண்றேன்
பாருமா, சரிம்மா, இங்கே பாருமா, இங்கே பாரு, நான் சொல்கிறேன் கேளு. நமக்குள்ள சண்டையே வேணாம், நான் சொல்கிறேன் கேளு.
வேணாம். இதை அவுத்து எரிஞ்சிட்டு
ஐயோ அவுக்காதம்மா, வாசம் போயிருமா புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு.
இதுல என்ன மூதேவி பிளாஸ்டிக் வாடை அடிக்குது.
நைட்டு உன் பக்கத்தில் படுக்க விடாம அங்கே தள்ளி படுத்திருந்தேனே. ஏங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சுன்னு ஒரு பால் இல்லை ஒரு பழம் ஏதாவது ஒன்று கொண்டாந்து கொடுத்தீங்க. அனாத மாதிரி படுத்து இதை பிடிச்சிட்டு கையில் பிடிச்சிட்டு படுத்து கிடக்க.
யாருக்கு யாருக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு?
எனக்கு தான்.
யாரோட?
ஐயோ அதான் போயிட்டா அவ்வளோதான்.
அப்புறம் என்ன ஆடுது? பிள்ளைங்க குண்டி கழுவிட்டு பண்ண அதை எழுப்பி நான் 12 மணிக்கு கழுவி விட்டேன்.
ஏம்மா இந்த பாவம் நீ சும்மா விடாதும்மா, பொம்பளை பாவம் பொல்லாததுமா, நீ விடாதுமா, சும்மா சொல்றது கேளுமா.
ஐயோ விளையாட்டு செய்தி இத்துடன் முடிவடைந்தது மாதிரி போயா போய் கோழிக்கு அரிசி எடுத்துருவா போ வீட்டுக்குள்ள.
போய் கூட்டு வந்துட்டுமா?
எவள
அவ்வளோதான், அவள் இங்கே தான் நிப்பா, தெரு முனையில தான் போய் கூட்டு வந்துடுறேன்.
அவ தெருமுனையில தான் நிப்பா. அவ நிப்பா, அவ நிக்கிறவ தானே, நிக்கிறவள தானே இழுத்துட்டு வந்து வீட்டுல வச்சிருக்க.
ஏம்மா ஐயோ நல்ல வசதிம்மா, சொல்றது கேளுமா.
பணத்துக்கு பணத்துக்கு நீ என்ன இவளா போயிட்டியா?
அட்ஜஸ்ட்
ஆம்பளை இவன்
பணத்துக்கு இல்லைம்மா, உனக்கு வேலை செய்யதாம்மா நான் கூட்டு வந்தேன்.
நீ ஆம்பளை ஐட்டமா?
ஐயோ நீ ஏம்மா அங்கே பாரு, இந்த மாதிரிலாம் பேசுகிறவளை வச்சு இன்னும் அவள் தான் உனக்கு மரியாதை இல்லை உனக்கு.
ஆம்பளை ஐட்டமான்னு கேட்டேன். பொம்பளை போனா தப்பு, ஆம்பளை போனா தப்பு இல்லைன்னு எந்த ஊர் நியாயம்?
என்ன
பொம்பளை இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா ஒத்துக்குவியா?
அம்மா காலம் காலமா இப்படிதாம்மா போயிட்டு இருக்கு. இதே ரூட்ல போனாதாம்மா நல்லது.
அந்த காலத்தை நான் மாத்துற, காலம் மாறி போச்சுங்கிற மாதிரி இங்க கூட நான் கட்டிட்டு வரட்டா?
ஏம்மா என்னம்மா நீ பொம்பளை ரவுடியா இருக்கியம்மா, நீ உன்னை கட்டிட்டு நான் என்னம்மா பண்ணேன்?
நான் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன், என்ன நீ ஆசீர்வாதம் பண்ணு, என்னையும் குடும்ப நடத்த அனுப்பி வை.
ஏம்மா இப்படிலாம் பேசாதம்மா, போம்மா வாயை கழுவுமா நீனு.
அது என்ன ஆம்பளை பண்ண எல்லாம் சரி, பொம்பளை பண்ண எதுவும் சரியில்லை, எந்த ஒரு சட்டம்? நீ தான் செடி நட்டு வச்சதா?
ஆமா நான் தான் வச்சேன்.
செத்துருச்சு அந்த செடி, பிச்சுட்டு வந்து வச்சு உன்ன மாதிரிதான் அதுவும் எல்லாம் செத்துருச்சு போ.
செத்தே போச்சா?
ஏன் அட புது பொண்ணு மாதிரி பேச
இது புது மாப்பிள்ள.
நல்லா வருது வாயில புது மாப்பிள்ள. போயா அவுத்து போட்டுட்டு.
ஏப்பா ஐயோ உச்சோ வாசனை மாறல, அதுக்குள்ள அவுக்கால இதை போயிட்டு வீடே பூசுறான் புடிச்சு கிடக்கு அந்த வீட்டுல.
ஆமா நான் வீடு மட்டும்தான் அங்க பூசணம் புடிச்சிச்சு, இங்க எதையும் வாயால நான் சொல்லல பாப்போ.
அதுக்காக தான் உனக்கு துணையா கூட்டு வந்தேன். வாயால சொல்லாம அப்புறம் நம்ம நல்லா வாயில வருது எனக்கு. வா டக்குன்னு புது மாப்பிள்ளையாச்சே, ரெண்டு கோழி அடிச்சு ஒரு குழம்பு வச்சு நல்லா தர.
அதுவும் பாரு கோழி மேல கைய வச்ச குழி தோண்டி 6 அடியில புதைச்சு
ஏம்மா அப்ப எதுக்கு தாம்மா அதை வளர்க்குறா? அதை அடிச்சு கொடுத்தா நல்லா தெம்பு வரும்ல எனக்கு.
தெம்பு தெம்பு வந்து ஐயோ அடிச்சு அடிச்சு என்னோட கையெல்லாம் இங்க பாரு, என் கையெல்லாம் இது மேல பாசமா தானே இருக்கு.
இங்க பாரு.
அப்புறம் வேணும் அதான் அவெல்லாம் வேணாம், நம்ம பாட்டு நம்ம குடும்பம் நடத்துறோம் வா.
பாசம் அம்மா, உனக்காதாம்மா எல்லாம் செய்யறேன் நானு. ம். ஐயோ பாவம், அந்த பாவம் சும்மா விடாதுமா. இங்க பாரு போய்
இப்ப அவளை கூட்டிட்டு வர போறியா? யோ நான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். இம்புட்டு நேரம் இப்ப உட்கார்ந்து சரி அன்பா பேசிக்கிட்டு.
ஏம்மா இல்லம்மா, இங்க பாரு, நம்ம 3 பேரும் உட்கார்ந்து பேசி ஒரு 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 இது பண்ணலாம், ஈக்குவல் பண்ணலாம்.
எதுவும் நீ பண்ண வேணாம், நீ எதுவும் பண்ணக்கூடாதுதான் இங்க நான் தவிக்கிறேன்.
ஏம்மா நான் சொல்றேன், அது ஒண்ணும் இல்லை, நானே எனக்குள்ள சுரண்டிக்கிட்டேம்மா.
இது என்ன காயம்? என் பொறுப்பே சொல்லாத அவளை சுரண்டனியா?
அவ அவளை சுரண்ட, அவ சுண்டு ஒரு ஆள் கூட கையில படாம போயிட்டாள் அவ தான். நான் என்ன செய்யட்டும்?
அது வரை நீ நல்ல மனுஷன் வா. இப்ப இப்பயுமே நீ பத்தினி விரதத்துல இரு.
ஏம்மா இங்க பாரு, நான் சொல்றேன் கேளு. நான் இங்க பாரு, நீ இங்க பாரு, நீ கோழியை இங்க பாரு, சொல்றேன் கேளுமா.
இங்க வா, இங்க வா, இங்க வா. இது அவுத்தேறு, இது அவுத்தேறு.
நீ கோழியை மேய்ச்சிட்டே இரு, நான் போய் அவளை இல்லம்மா, அவளை கூட்டு வந்துடுறேம்மா, இருமா.
நீ அவளை மேய்ச்சிட்டு வருவ, அவளை மேய்ச்சிட்டு வரலான்னு பார்த்து அவளை நீ அவளை எதுக்கு இங்க கூட்டு வர?
ஏம்மா ஏம்மா நான் சொல்றத கேளுமா.
அப்ப நான் வீட்டை விட்டு போட்டா?
இங்க பாரு, இங்க பாரு, நான் அவுக்க வேணாம், சொல்றத கேளுமா.
இது அவ சரி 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 இதை விடு.
நான் போய் கூட்டு வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஏதாவது ஒரு வைக்கலாமா, இருமா.
சரி சரி. எங்க பஞ்சாயத்து பண்றியா?
நான் போய் கூட்டு வரேம்மா, இருமா.
எங்க போய் கூட்டிட்டு வரியா?
ஏம்மா இதை நீ அவுக்காதம்மா, சைடு கேப்ல போம்மா.
இந்தாயா, இங்க ஒரு வேட்டி அவுத்துக்கிட்டு விட்டுருவேன்.
வேட்டி அவுத்து.
இந்தாயா, இங்க வாரு செத்த. இந்தாயா, தள்ளி விட்ட ஓடுற. நீ அவளை கூட்டிட்டு வா. உன்னைய அவளே ஒரு குழியில போட்டு புதைக்கிறேன்னா இல்லையான்னு பண்ணி இன்னும் ஆட்டம் ஆடிக்கிட்டு திரியிற.